குருநாதராம் சங்கர சுவாமி எங்கள் குருநாதராம்.
சபையோர்கள் போற்றும் கலைநாதர் சங்கரதாஸ் சுவாமி எங்கள் குருநாதர். ஆடி அப்படிதான்.
சபையோர்கள் போற்றும் கலைநாதராம் சங்கர சுவாமி எங்கள் குருநாதராம்.
அருள் வடிவானவர் எங்கள் சுவாமிகள்.
அருள் வடிவானவர் எங்கள் சுவாமிகள்.
சங்கரதாஸ் அருள் வடிவானவர் எங்கள் சுவாமிகள்.
அருள் வடிவானவர் எங்கள் சுவாமிகள். சுவாமிகள்
கோடி கோடி கதைகள் நமக்காக உருவாக்கி கொடுத்தார்.
கோடி கோடி கலைகள் அவர் நமக்காக உருவாக்கி கொடுத்தார்.
கோடி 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 கதைகள் நமக்காக உருவாக்கி கொடுத்தாய்.
கோடி கோடி கதைகள் அவர் நமக்காக உருவாக்கி கொடுத்தார்.
இன்னும் சொல்லவா அவர் புகழை? அருள்வடிவானவர் எங்கள் சுவாமிகள். அருள்வடிவானவர் எங்கள் சுவாமிகள். சபையோர்கள் போற்றும் கலைநாதர் ராம் சங்கரதாஸ் சுவாமி எங்கள் குருநாதர் ராம்.
சபையோர்கள் போற்றும் கலைநாதராம் சங்கரதாஸ் சுவாமி எங்கள் குருநாதராம்.
சபையோர்கள் போற்றும் கலைநாதர் ராம் சங்கரதாஸ் சுவாமி எங்கள் குருநாதர்.
இன்னும் சொல்லவா அவரில் புகழை, இன்னும் சொல்லவா அவரில் புகழை, அருள் வடிவானவர் எங்கள் சுவாமி. சுவாமிகள் குரு.
அருள் வடிவானவர் எங்கள் சுவாமிகள். சபையோர்கள் போற்றும் கலைநாதர் ராம் சங்கரதாஸ் சுவாமி எங்கள் குருநாதர். வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நம புசுகா மச்சான், மாப்பிள, சித்தப்பா, அண்ணா, சௌரியமா இருக்கியா? நீ அதுக்குதான் பார்க்காதாங்கிறதா அப்பப்பா. எங்க சிறப்பான முறையில் வந்ததுகரமாக எனக்கு மாலையத்தை ஏற்படுத்திய விழா குழு சார்பாகவும் எங்களுடைய மதிப்பிற்கு மதிப்புடைய நாடகத்தின் அமைப்பாளர் அண்ணா சார்பாகவும் எங்களுடைய எங்களை நீங்கெல்லாம் இப்படிதான் வர வேண்டும் எங்களுடைய சொல்லக்கூடிய பெருமன் அண்ணா சார்பாகவும் எங்களுடைய கலைக்குழு நன்றி, நன்றி கலந்த வணக்கம். எடுங்க மேளம், எடுங்க மேளம், அடிங்க தாளம், இனிதான் நாடகம் ஆரம்பம்.
பாடுற பாட்ட காதுல கேட்டு
பாட்ட காதுல போடி
போட்டாதான் உருப்படு நாடு நாடு முன்னேற பாடுபடு,
நாடு முன்னேற பாடுபடி.
நாடு முன்னேற பாடுபடு படு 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 படு.
நாடகம் பார்க்க வேணாமா?
ஆனா உக்காலா வழி கொண்டாலையா நான் என்ன எழுதி தீரேன் அண்ணா.
ஏன்டி சொல்லு சொல்லு.
நான் உங்களை சொல்லவே இல்லைண்ணா. நான் நேற்று போன சொல்றேன்னா இன்னைக்கு எப்படி இல்லைங்க.
ஆ
நாடக சிறப்பான முறையில் சம்பூர்ண ஹரிச்சந்திரா. ஏன்னா சில ஊர்ல மயானம் மட்டும் பார்த்துப்பாங்க, சில ஊர்ல ராம நாடகம் பார்ப்பாங்க.
ஆமா,
இங்க அப்படி இல்லை. இங்க யார் என்ன பேசுறாங்க, யார் என்ன சொல்றாங்க என்று சொல்லக்கூடிய வார்த்தை தெளிவாக இருக்க வேண்டும். எப்படி தெளிவாக இருக்க வேண்டும் சொல்லக்கூடிய வார்த்தை. இருந்தாலும் பரவாயில்ல, நம்மெல்லாம் வந்துட்டோம், இருந்தாலும் பின்னாடி வருது
பழம் பழம் போ பில்டர்
கொல்ல பக்கம் போகுதா. ஆனா எனக்கு தம்பி இப்ப என்ன ஊரு இது? அண்ணா என்ன ஊருண்ண? உனக்கு மைக்கு வைக்கலையா? இல்ல கேட்கறேன். இல்ல இல்ல, இது என்ன ஊரு இது? தேத்தாக்குடி. இங்க இருந்து சிங்கப்பூர் பேசலாம், அங்க இருந்து இங்க பேசலாம். ஆமாண்ணா, அப்படியே வச்சாங்க. என்னது போனதான்? ஆமாண்ணா. அப்ப டெலிகிராம் அதுக்கப்புறம் வந்தது. அப்படியே தந்தி மரத்தை நட்டு தந்தி மரத்து மேல உயர போட்டு உடனே பேச முடியாது. அதுல 9 ஓட்டாரு ஓட்டாரு.
ஏய், எந்த ஒன்பது சொல்ற நீ?
ஏன் 9யா? அட நான் இல்லையா, 9 ஓட்டானா போனுக்குள்ள இருக்கும். அது உள்ள விரல விட்டு அப்படியே திருவோ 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 திருவா காட்டியும். நான் திருவிழையா, நம்பர் உள்ள அழுத்தணும், அப்படியே அழுத்தி திருவணும். திருவா காட்டியும் பாதி போடுது அதிலே போடும். அது நவ நாகரிக காலம். அப்புறம் வந்து காட்லஸ் காட்லஸ் அப்படியே கம்பி எடுத்து விட்டு சும்மா டக்கு டக்குன்னு போட்டாங்க. அது ஒரு காலம் மாறி போச்சு. பேசலாம், அது ஒரு காலம். இப்போ அதுக்கு வேலையே இல்லை. அப்படியே தொட்டா திறக்கும் தம்பி. ஓ என்ன பண்றது? அண்ணா வணக்கண்ணா. நான் உன் காலில் விழுவுறேன், விடிகிற வரைக்கும் தம்பியாவே இருந்தேன். அப்பதான் பேசலாம்ண்ணா. என்னமோ நீ இதுக்கு அதை பத்தி பேசாத, அதை அப்படியே விட்டுடு. யாரா?
கண்ணீர் ஒட்டி இருந்துச்சு.
நீர் ஓ நல்ல கதை தான்.
ஆமா ஆமா ஆமா.
சரி சரி.
ஆ.
ஆ
தக்க இரங்கல் செய்தி. ஸ்டாலின் அவர்கள் இறந்து விட்டார். காலை 7 மணி இறந்து விட்டார். மாலை 7 மணிக்கு நல்லடக்கம் செய்யப்படும் போட்டிருந்தாங்க ஐயா. வார்த்தை அழுத்த வந்த ஐயா.
என்ன பார்த்து கவலைப்படாத, இன்னும் ஆயிரம் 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 இடம் இருக்கு எனக்கு. நீ நானும் சந்திப்போம், நம்மளாம் சந்திப்போம். நான் சொல்றது இதையா, நீ சொல்றது அத.
எத?
இது என்ன ஊருன்னு சொன்ன பாரு. நான் சொன்ன உடனே அந்த ஞானி அது இதுன்றாங்க.
சரி,
நான் சொல்றது இதையா, இது என்ன ஊரு?
எத?
இது
எத? தேத்தாக்குடி.
தேத்தாக்குடி. இங்க இருந்து அங்க பேசலாம் சொல்ல பாருங்க. அவ தந்தி மரத்தை நட்டு கோயில போட்டு உடனே பேச முடியாது. என்ன காரணம்? அப்பெல்லாம் அப்ப கோச்சிக்காத சாமி போல எனக்கு பேசுறதுக்கு பயமா இருக்கு.
ஏன் என்ன?
இப்பெல்லாம் யூடியூப்ல விட்டுறாங்கண்ணே, நம்ம பேசுற வார்த்தைய நம்ம சொல்ற வார்த்தைய உள்ள விட்டுறாங்க. நம்மளை வச்சு அப்படியே காப்பி அடிக்கிறாங்க. அவங்க பல மடங்கு போறாங்க. அப்படியே உள்ள விரல விட்டு தந்தி மரத்தை நட்டு அவங்க பேசுறாங்க. எதுல?
எதுல?
மட்டி மடத்துல. ஆமாண்ணே, தந்தி மரத்தை நட்டு ஒயரை போட்டு உடனே பேச முடியாது. அதுல நம்பரை வச்சு அப்புறம் உள்ள விட்டு திருவோ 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 காட்டியும் பாதி பொழுது அதிலே போடுது. அது நவ நாகரிக காலம். அப்புறம் வந்து இது காட்லஸ் அப்படியே கம்பி எடுத்து விட்டு சும்மா டக்கு டக்குனாங்க. இப்போ அதுக்கு வேலையே இல்லை, அப்படியே தொட்டா திறக்கும்.
என்னது?
ஆமாடா தம்பி, இல்லடா வச்சு தேக்கிண்டா.
என்ன? ஏய், என்னடா?
இதுக்கு தான் நான் சொன்னா ஐயா இந்த டச்சு செல்லு வச்சிருக்காங்கல்ல, இன்னும் பெருசு அப்படியே சிலேட்டு மாரி வச்சு தேய்க்கணும்.
என்ன? சரி, எத?
ஐயா நம்பர் ஐயா தேய்க்கலன்னா அவ்வளவுதான்.
சரி,
அவனுக்கு அது மேலே என்னமோ ஒரு இருக்க மாட்டேது கவர் இது. அது போயிட்டுனா அது தேய்க்காதான் வச்சு தேப்பான் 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 போயிடும். காலம் மாறி போச்சு. அதோட விட்டுடு. இதுல எனக்கு ஒரு செல்லு, என் பொண்டாட்டிக்கு ஒரு செல்லு. இது என் ஓ அண்ணா ஒரு மைக்கை நீ வச்சுக்க வேணா, நான் வேணா அதை வச்சுக்கிறேன்னா.
ஏய், எந்த பொண்டாட்டிக்கா?
இல்லை இல்லை, என் பொண்டாட்டிக்குண்ணா நேற்று போன ஊர் வந்து அந்த பக்கம் எங்கண்ணே பாண்டிச்சேரிக்கு அந்தாண்ட விழுப்புரம்.
சரி சரி சரி
நாங்கள் வந்து சேர்ந்தோம் பாரு.
சரி
நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். நான் படாத பாடு. வந்து சேர்ந்த உடனே என் பொண்டாட்டி அடிக்கிறான்.
சரி,
எங்க எனக்கு ஒரு செல்லு, என் பொண்டாட்டிக்கு ஒரு செல்லு.
சரி சரி,
இந்த உடனே என் செல்லு சும்மா சின்னதான், பொட்டன் செல்லு, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு.
ஒன்னது சின்னது.
என் பொண்டாட்டி செல்லு நல்லா பெருசா இருக்கும், நல்லா என் பொண்டாட்டி செல்லுங்கிறான்.
ஆ ஆ ஓ
அண்ணா என் பொண்டாட்டி செல்லு, என் செல்லு வந்து நோக்கியா, என் பொண்டாட்டி செல்லு சாமா சாமா.
சரி. ஏய், ராமச்சந்திரா சாம்சங்.
வாயில வராதியா?
சரி.
சாம்சங். அது நான் இது பெரிய செல்ல வச்சுக்கிட்டு எனக்கும் டவர் இல்லை, அவளுக்கும் டவர் இல்லை.
சரி.
நான் போடுற இடத்துல இருந்த இடத்துல டவர் இல்லை. காரணம் என்ன?
என்ன காரணம்?
அவ்வளவுதான், Network problem.
என்னது?
நீ பணம் போடு, நீ 10 லட்சம் இல்லை, 50 லட்சம் இல்லை, 1 கோடி இல்லை, நீ பணம் போடு, எடுக்க முடியாது. காரணம் என்ன?
என்ன காரணம்?
டவர் இல்லை. ஒரே வார்த்தை, நீ எம்ம மரத்தில் உள்ள போட்டாலும் சரி, நாளையிறன் நாயாழையிறன் நாளையிறன் நாயாழையிறன், பொட்டு வச்சு பூ வச்சு ஒத்தையில போற உள்ள என்னோட காதலை தான் நான் சொல்லாம சொல்லுறேன் டீ, என்னோட காதலை தான் நான் சொல்லாம சொல்லுறேன் டீ. அங்கேயும் நின்று இங்கேயும் நின்று எங்கேயும் நின்று உன்னை தேடி நாளையிறன் நாயாழையிறன்.
நான் அழைகிறேன், நான் யார் அழைகிறேன், அடி பொட்டு வச்சு பூ வச்சு நான் அழைகிறேன், நான் யார் அழைகிறேன்.
தானா வந்த சந்தனமே உன்னை தழுவ சம்மதமே, இது யாராரு பறிக்காத மங்கள ராகமே, இது யாராரு பறிக்காத மங்கள ராகமே, தானா வந்த சந்தனமே. நதியோரம் நதியோரம் நாணல் ஒன்று நானும் கண்டு நாட்டியமாடுது மெல்ல, நானந்தம் ஆனந்தம் என்று சொல்ல நதியோரமே. நன்றி, வணக்கம்.
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏ அக்கா மக வந்து நின்னா முன்னாடி, எத்தனையோ காதல் ஒரு கண்ணாடி, அதை உழைச்சிடாம பார்க்கிறவ கில்லாடி. ஏ அக்கா பொண்ணு அஞ்சல உன்னை வச்சம் பாரு நெஞ்சில, ஏ அக்கா பொண்ணு அஞ்சல உன்னை வச்சம் பாரு நெஞ்சில, நம்ம ரெண்டு பேரும் மிஞ்சில எங்கேயும் போய் கொஞ்ச நேரம் டாவு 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 லாண்டி டைடா டாவு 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 லாண்டி டைடா.
ஒரு நாள் மார்கழி மாதம் காலங்காத்தால அவ வீட்டு முன்னால காலையில் எழுந்து கோலம் போடுகையில் காலையில வந்து நாங்க எழுந்து கொஞ்சம் குமரிய கண்ணில பார்த்தண்டா. அவ என்ன பார்த்தா, நான் அவளை பார்க்கல. கண்ணு கண்ணு முட்டிக்கிச்சு, காதல் வந்து ஒட்டிக்கிச்சு. டாவு டாவு டாவுடா டாவு லாட்டி டைடா டாவு டாவு டாவுடா டாவு லாட்டி டைடா. சென்னை நகரினிலே உஸ்மான் ரோட்டினிலே லலிதா நெக்லஸ் வாங்கினது பேகு கால்பட்டு கண்ணில் அவள் எடுத்து ஜாக்கெட்டு கொடுத்தேங்க. அவள் என்ன பார்த்தா, நான் அவளை பார்க்கல. கண்ணு கண்ணு மூட்டிக்கிச்சு, காதல் வந்து ஒட்டிக்கிச்சு. விடுவிடமா சோப்பு சீப்பு கண்ணாடி, என் அக்கா மக வந்து நான் முன்னாடி. எத்தனையோ காதல் ஒரு கண்ணாடி, அதை உழைச்சிடாம பார்க்கிறவன் கில்லாடி.